தங்கம்,
ஏ பட்டோ, வர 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 வராத, மழை பெய்யுது.
எங்கடா இருக்க? நீ அப்புறம் மழையிலேயே நின்றுட்டு இருக்க?
நான் கொடை புடிச்சிட்டு போனேன். சொல்லு தங்கம்.
தலையை தோட்டாம மலைக்குள்ள ஆ?
சரி வந்துடவா? பயமா இருக்கு, வழுக்குது தங்கம்.
வழுக்குது, அப்புறம் ஏன் அங்கே போற?
ஆமா, ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். பூ இருந்துச்சு தங்கம், அதனால சரி பறிச்சுட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ஆ,
இருட்டா தெரியுதா? முகம் தெரியுதா?
முகம் லைட்டாக தெரியுது.
லைட்டா தான் தெரியுதா?
ஆமாம்.
சரி தங்கம், சரி இதா இருந்துச்சு, பூ இருந்துச்சு அப்படின்ட்டு போனேன்.
மலைக்குள்ளையா போவ? மலைக்குள்ளே அந்த பூ பறிக்கலன்னா என்னப்ப?
சரி ரெண்டு பூ இருந்துச்சு.
தலையை தோட்டினியா ஃபஸ்ட்டு?
தலையெல்லாம் தோட்டல.
போத்தாங்க மழை ஈரத்துக்குள்ள.
காலையில இது பண்ணது கேக்குறியா? அது அப்படியே ஈரம் சொட்டிட்டே இருக்கும், அப்புறம் சரியாயிடுதாங்க.
தலை வலிக்காது?
தலையெல்லாம் வலிக்காது. இன்னைக்கு எப்படி கார்த்திகை தீபம் எப்படி தங்கம் விளக்கேத்துறது இவ்வளவு மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்.
உங்களோட ஊர்ல மழையா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மழை பெய்யுது டெய்லியும் சொல்றதுதான், ரொம்ப சேஃபா இருங்க. வீட்டுல இருந்தாலும் சரி வெளியில போனாலும் சரி. நேத்து எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்களும் ரொம்ப சேஃபா இருங்கன்னு. எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you.